ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொள்கிற வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார்.
தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டுமா? அப்படி என்றால் என்ன? அவர் ஆவியாயிருக்கிறார். நாம் எப்படி ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள முடியும்? இதுதான் இன்று அநேகருடைய சந்தேகம். இந்த வசனத்தின்படி நான் எப்படி கர்த்தரை தொழுது கொள்ள முடியும்? என்னால் அப்படி ஆவியோடு தொழுது கொள்ள முடியுமா? உண்மையோடு தொழுது கொள்ள முடியுமா? அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்ம ஆராதனைக்கு வருகிறோம், ஆராதிக்கிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். நம்முடைய எண்ணங்கள் எங்கே இருக்கிறது? அதுதான் முக்கியம். நம்முடைய எண்ணங்கள் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். வீடு பூட்டி இருக்கான்னு நினைக்கும், அது என்னாச்சு, இது என்னாச்சு, இது என்னாச்சு அப்படின்ற எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் நாம் ஆராதனையில் இருப்போம். கைகளை உயர்த்துங்கள் என்ற உயர்த்துவோம், வாய்களை திறவுங்கள் என்றால் திறவோம், ஆவியில நிரம்புங்கள் என்றால் நிரம்புவோம். ஆனால் நம்முடைய எண்ணங்கள் வேறு விதத்தில் இருக்கும். அப்படித்தான் ஒரு சமயம் ஒரு ஆராதனை வேளையில் அவருடைய தா ஒரு தாயார் அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆராதனையில் நல்ல ஊக்கமாக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், கண்களை மூடி. அப்போ அந்த போதகர் விட்டுவிட்டார். அவர் நல்லாக நன்றாக ஜெபித்து கொண்டே இருக்கிறார். பின்பு ஆராதனை முடிந்தது. ஆராதனை முடிந்த பின்பு எல்லாருக்கும் சென்று வருகிற அந்த மக்களுக்கெல்லாம் அவர் வழி அனுப்பி வைத்தார். அப்பொழுது தாயார் இடத்துல கேட்டார், உங்கள் ஆராதனையில் ஆராதனையில் நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணீங்களா சிஸ்டர், என்ன ஏதாவது தரிசனம் பார்த்தீங்களா அப்படின்னு. ஆமாம் பாஸ்டர், நீங்கள் ஆராதனை ஆரம்பித்ததுக்கப்புறம் பாம்பேயில் இருக்கிற என் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டார். போய் நான் இங்கேருந்து போகிறேன், கதவை தட்டுறேன், என் பொண்ணு கதவை திறக்கிறா, உள்ளே போகிறேன், சாப்பிட்றேன், வைக்கிறேன். ஆனால் நீங்கள் நான் திரும்பி வர்றதுக்குள்ளே ஆராதனை முடிச்சிட்டீங்க. அதான் பாஸ்டர் எனக்கு வருத்தம்.
பாருங்க, அவங்க ஆவியில நிரம்பி இவர் ஜெபித்து கொண்டிருக்காருன்னு நினைக்கிறா. இது கற்பனையில் மும்பையில் இருக்கிற பொண்ணு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் கிளம்பி வர நினச்சது, அதுக்குள்ளே முடிச்சிட்டார். என்ன ஆச்சரியம், என்ன கதை! இது தரிசனம் அல்ல, என்ன ஓட்டங்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆவியோடு அப்படின்னா நம்முடைய முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, ஃபுல்னஸ் ஆஃப் our heart அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்ல முடியும். இருதயத்தின் ஆழத்தில் நிறைவோடு கூட கர்த்தரை துதிப்பது. என் ஆவி பாட வேண்டும், என் ஆத்துமா பாட வேண்டும், என் மாம்சம் அதற்கு இசைந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் அப்படி உண்மை உள்ளவர்களாய் நாம் ஜெபிக்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் சிதறிக்கொண்டிருக்கும். இது என்னாச்சு, யாரோ வந்துடுவாங்களா, பெல் அடிப்பாங்களா, இதை கேட்பாங்களா, அதை கேட்பாங்களா, இந்த எண்ணோட்டம் இருந்தால் உங்கள் ஜெபங்கள் உங்கள் கூரையை கூட தாண்டாது. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் உண்மையாக முழங்கால் என்று ஜெபிக்கிறேன், கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறேன். நீ எப்படி வேணாலும் ஜெபம் பண்ணிக்கலாமா, எப்படி வேணாலும் ஜெபம் பண்ணிக்கலாம்ப்பா. ஆனால் உண்மையாக இருதயத்தின் ஆழத்தில் உன் இருதயம் அவருக்குள்ள லயித்து அவர் அப்படியே ஆத்மார்த்தமாக நீ பார்த்து ஜெபிக்காம போனால் கர்த்தரங்க உன்னோடு கூட இடைபட முடியாது. உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் சிதறி இருந்து நீ ஜெபிக்கிறேன்னு சொன்னால் அந்த ஜெபம் புண்ணியம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்குறாத புரிந்திருப்பீங்க. உண்மையாக கண்களை மூடி ஆராதிக்கிறீங்க அப்படின்னா இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்நிய நினைவுகள், சிந்தனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் தூக்கி வீசிட்டு முழு இருதயத்தோடு அவரை துதிங்க. ஆவியில ஆவி, உங்களுடைய ஆவி அவரை துதிக்கட்டும். உண்மையோடு அவரை துதிங்க. அற்புதங்களை பார்ப்பீங்க, அதிசயங்களை பார்ப்பீங்க. தேவ கரம் உங்கள் மேல் இறங்கி வருகிறத பார்ப்பீங்க. என்று கர்த்தர் அதை செய்ய போகிறார். காத்திருங்க, வாஞ்சையோடு காத்திருங்க. கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஆமென்.